நாவலை தழுவி எடுக்கும்போது அந்த நாவலை தாண்டி ஒரு திரைப்படத்திற்கான ஒரு நிறைவு ஒன்று கொடுக்கணும். அந்த நிறைவு வந்து சின்னதாக மிஸ்ஸிங் இந்த படத்தில். நிறைய பேர்லாம் வெளியே வந்து யாரை திட்டினாங்கன்னா நம்மள மாதிரி மீடியாக்களை திட்டினாங்க. நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா கொடுத்து நான் பார்த்தேன், யாரை பார்த்தேன்னா இந்த மாதிரி நீங்கள் எழுதுனதுனால தான், நீங்கள் பேசுனதுனால தான் நாங்கள் போய் பார்த்தோம். மணிரத்னம் என்னன்னா, இந்த கல்கியோட நாவலை நீங்கள் வந்து சிதைச்சிட்டீங்க, அதை கொத்து பரோட்டா ஆக்கிட்டீங்கன்னு ஏதாவது விமர்சனம் வரப்போகுது அப்படின்றதுக்காக ரொம்ப பார்த்து பார்த்து எடுத்திருக்காரு. சமீபத்திய உதாரணம் வெற்றிமாறன் எடுத்துங்க, நாவல்களையும் சிறுகதைகளையும் படமாக்குறாரு. அந்த நாவல்களையும் சிறுகதையையும் வந்து தன்மை மாறாமல் மெயின் ஸ்ட்ரீம் சினிமாவுக்கு என்ன தேவையோ, ஆடியன்ஸ்க்கு என்ன தேவையோ அதையும் உள்ள புகுத்திடுறாரு. அதனால தான் அந்த படங்கள் வெற்றி பெறுது. ஏன் ponniyin selvan டூவில் அதை பண்ணியிருக்க கூடாதுன்னு முழுக்க முழுக்க படத்தை ஆக்கிரமிக்கிறது யாருன்னா ஐஸ்வர்யா ராய் தான். கதையின் நாயகி, கதையின் நாயகன், எது வேணாலும் சொல்லலாம். ஒருவேளை இந்த படத்தை ராஜமௌலி கிட்ட கொடுத்துருந்தா அவர் எந்த மாதிரியான ஒரு ஃபேவரில் தந்திருப்பார்.
ராஜராஜ சோழன், பிறகு ராஜேந்திர சோழன், இவருடைய வரலாறு படமாக எடுக்கலாம் அப்படிலாம் சில டாக்லாம் வந்தது. அது போன்று எடுத்தா எந்த இயக்குனர் எடுத்தா நல்லா இருக்கும்னு நினைப்பீங்க?
வெற்றிமாறனே எடுக்கலாம்.
படத்துல சண்டை காட்சிகள் காண்பிக்கப்பட்டிருக்கும் விதம் திருப்தி அடைந்ததா?
இல்லை.
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் cheyyar balu அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் நந்தா.
ponniyin selvan two படம் பார்த்துட்டு அப்படியே நேராக வந்தாச்சு சார். படம் ஒற்றை வார்த்தையில் எப்படி இருக்கு?
படம் வந்து ஒரு நாவலை தழுவி எடுக்கும்போது அந்த நாவலை தாண்டி ஒரு திரைப்படத்திற்கான ஒரு நிறைவு ஒன்று கொடுக்கணும். அந்த நிறைவு வந்து சின்னதாக மிஸ்ஸிங் இந்த படத்தில்.
ஆனால் அது எடுக்கப்பட்ட நாவல் வந்து ஒன்றும் ஒரு பக்கம் ரெண்டு பக்கத்துடைய நாவல் கிடையாது சார். எப்படிப்பட்ட ஒரு நாவலை ஒரு இரண்டு பாகமாக எடுத்திருக்காரு இல்லையா?
உண்மையிலேயே வந்து மூவாயிரத்தி ஐநூறு மூவாயிரத்தி அறநூறு பக்கம் கொண்ட ஒரு நாவல்.
இதற்கு மணிரத்னத்துக்கு ஒரு பாராட்டுகள் சொல்லணும் இல்லையா சார்?
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் எடுக்க நினச்சி அதுக்கு வந்து அண்ணா வசனம் எழுதணும்னு முடிவு பண்ணி அதை ட்ராப் ஆகி கமலஹாசன் வந்து அதுக்கு வந்து ரெடி பண்ணி இதுவும் நம்மளால் எடுக்க முடியாதுன்னு போது மணிரத்னம் அதற்கான முயற்சியில் இறங்கி ஒரு முதல் பாகத்தை எடுத்து முடிச்சிட்டாரு. அந்த முதல் பாகத்தில் வந்து நம்மளை மாதிரி மீடியாக்கள் கொடுத்த ஐப்பு, நம்ம பண்ண வந்து அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே அப்படி ஒரு கொண்டாட்டத்தை நம்ம கொண்டு வந்து நிறுத்துனதுனால படம் பார்த்த ஆடியன்ஸ் என்ன பண்ணாங்க, பெரிய ஆவலோடு போனாங்க. தப்பே கிடையாது. அவங்க என்ன எதிர்பார்த்தாங்கன்னா வந்து ஒரு பாகுபலி மாதிரி, ஒரு ட்ரிபிள் ஆர்ஆர் மாதிரி, இந்த மாதிரி வந்து இந்த சீன் ட்விஸ்ட்டு, அப்புறமா இது அடுத்த காட்சி என்ன, இது மாதிரியான விஷயங்கள்லாம் அதில் போகும்னு பார்த்தோன்னே ஒரு நாவலை வந்து எப்படி படமாக்கணுமோ அப்படியே ஃப்ளாட்டாக படமாக்கிட்டார் மணிரத்னம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாவது பாகத்துக்கு நிறைய இடத்துல லீடு விட்டு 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 எடுத்ததுனால நிறைய பேர்லாம் வெளியே வந்து யாரை திட்டினாங்கன்னா நம்மள மாதிரி மீடியாக்களை திட்டினாங்க, கண்ணாமண்ணான்னு திட்டினாங்க.
நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா கொடுத்து நான் பார்த்தேன். யாரை பார்த்தேன்னா இந்த மாதிரி நீங்கள் எழுதுனதுனால தான், நீங்கள் பேசுனதுனால தான் நாங்கள் போய் பார்த்தோம், எங்களுக்கு ஒன்றுமே இது ஆகலைன்னு. அதனால் வந்து இந்த ponniyin selvan two அவர்களுக்கெல்லாம் ஒரு திருப்தியான படமாக இருக்குமா அப்படின்னு ஒரு பெரிய ஆவலோடு தான் இன்றைக்கி காலை காட்சியை போய் பார்த்தேன். உண்மையிலே அதுக்கான ஒரு நாவலுக்கான அந்த முதல் பாகத்தில் விட்ட அந்த விஷயங்கள்லாம் வந்து மணிரத்னம் இதில் கொண்டு வந்திருக்கார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா முதல் பாகத்தில் வந்து ஆதித்ய கரிகாலன் தனக்கு எதிராக வந்து கடம்பூரில் ஒரு சூழ்ச்சி நடக்குது அப்படின்றதுக்காக தன்னுடைய நண்பன் வந்தியத்தேவனை வந்து அங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லி அந்த தகவலை வந்து சுந்தரபாண்டியருக்கும் தன்னுடைய தங்கை குந்தவிக்கும் வந்து தகவல் தெரிவிக்க சொல்கிறாரு. அந்த வந்தியத்தேவனா கார்த்தி போய் அந்த ட்ராவல் பண்ணுற விதம், அப்புறம் அங்கே போன பிறகு அவருக்கு ஒரு அசைன்மெண்ட்டு கார்த்திக்கு வந்து வந்தியத்தேவனுக்கு கொடுக்குது. இலங்கையில் வந்து அருண்மொழிவர்மன் உயிருக்கு ஆபத்து, அங்கேருந்து அவரை பத்திரமா கொண்டு வாங்கன்றாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய பழுவேட்டாருடைய மனைவி ஐஸ்வர்யா ராய் வந்து ஆதித்ய கரிகாலனை கொல்லணும்னு ஒரு திட்டத்தோடு இருக்காங்க. அதுக்கு பாண்டியர்களோடு அவங்க கூட்டு சேர்றாங்க. அருண்மொழிவர்மன் பத்திரமா வந்தாரா, ஆதித்ய கரிகாலனை இவங்க கொல்றதுக்கான முயற்சியில் வந்து என்ன ஆனாங்க, இவங்க ஏன் பாண்டியர்கள் வெறியோடு இருக்காங்க, இந்த சஸ்பென்ஸோடு முடிச்சிருந்தாங்க. இதுதான் வந்து இந்த பிஎஸ் டூ ஒன்னுடைய தொடர்ச்சி.
அந்த பிஎஸ் டூடைய தொடர்ச்சியின் போது அந்த முதல் பாகத்துடைய அந்த ரீகேப் மாதிரி ஒரு கமல்ஹாசன் அவருடைய வாய்ஸ் ஓவர் வந்துச்சு சார், பார்த்துருப்பீங்க.
ஆமாம், ஆ
படத்தில் நாவலில் இருந்ததை சொல்லப்பட வேண்டியதை சொல்லிட்டாங்களா? ஐ மீன் ஊமை ராணியார், நந்தினியார் அப்படிங்கிறது விளக்குன விதம் போதுமானதாக இருந்ததா?
இல்லை, ஏன்னா வந்து உங்களுக்கு ரொம்ப குழப்பணும்னு வச்சுங்க, அப்புறம் ஆடியன்ஸ் வந்து பிச்சுக்கிட்டு ஓடிடுவான். அவங்களுக்கு என்ன அளவுக்கு தருணமாக தந்துரு தந்திருக்காரு, அதையும் தாண்டி வந்து ஒரு நாவலை வந்து அப்பட்டமாக படமாக்கக்கூடாது, படமாக்கவும் முடியாது. வந்து அது வந்து சினிமாவுக்கான மொழின்னு இருக்குது, சினிமாவுக்கான இந்த சீன் ட்விஸ்ட் அப்படின்வாங்க ஒரு விஷயம், அதெல்லாம் வந்து சில இடங்களில் வந்து சேர்த்து தான் ஆகணும். அதில் மணிரத்னம் என்னென்னா, இந்த கல்கியோட நாவலை நீங்கள் வந்து சிதைச்சிட்டிங்க, அதை கொத்து பரோட்டா ஆக்கிட்டீங்கன்னு ஏதாவது விமர்சனம் வரப்போகுது அப்படின்றதுக்காக ரொம்ப பார்த்து பார்த்து எடுத்திருக்காரு. அதையும் தாண்டி சில சம்பவங்கள் வந்து, ஏன்னா மணிரத்னம் மாதிரியான இயக்குநர்களுக்கெல்லாம் வந்து அந்த திரைக்கதை மொழியை வந்து நம்ம சொல்லித்தர வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. அவங்களாம் அசால்ட்டாக பண்ணக்கூடியவர்கள் வந்து. நீங்கள் அதுக்கு வந்து சமீபத்திய உதாரணம் வெற்றிமாறன் எடுத்துங்க, நாவல்களையும் சிறுகதைகளையும் படமாக்குறாரு. அந்த நாவல்களையும் சிறுகதையையும் வந்து தன்மை மாறாமல் மெயின் ஸ்ட்ரீம் சினிமாவுக்கு என்ன தேவையோ, ஆடியன்ஸ்க்கு என்ன தேவையோ அதையும் உள்ளே புகுத்திடுறாரு. அதனால தான் அந்த படங்கள் வெற்றி பெறுது. ஏன் ponniyin selvan டூவில் அதை பண்ணியிருக்கக்கூடாதுன்னு நம்முடைய விருப்பம் அது.
ஓகே சார், இந்த படத்திற்கு மியூசிக் ஏஆர் ரஹ்மானுடைய மியூசிக் எந்த அளவில் வலு சேர்த்ததா நினைக்கிறீங்க?
உண்மையிலே வந்து ஏஆர் ரஹ்மான் வந்து முதல் பாகத்தை காட்டிலும் ரெண்டாவது பாகத்தில் வந்து ஒரு அதிரி புதிரி பண்ணியிருக்காரு. அதுலேயும் குறிப்பாக ஆடியன்ஸ் வந்து எந்த இடத்துல கைத்தட்டுறாங்க அப்படின்னா, ஐஸ்வர்யாயும் விக்ரமும் சந்திக்கிற இடம்.
த்ரிஷா
ஆமாம்
சார், அப்படியே இன்னொன்று விட்டீங்க சார், த்ரிஷாவும் வந்தியத்தேவனும் அந்த கத்தி.
ஆமாம், வ வந்தியத்தேவன் உடைய கட்டி போட்டு கண்ணை கட்டிட்டு அப்படியே ஒவ்வொரு கத்தியை வந்து மெல்ல மெல்ல அதை தாண்டி வர சீன்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே ரகுமான் தான் ஹீரோவாக நிற்கிறாரு. bgm குறிப்பாக வந்து அவருக்கே ஒரு ஸ்டைலில் வந்து பிரமாதப்படுத்திட்டார்.
ஓகே சார், படம் வந்து ஒரு லென்த்தாக இருந்தது, எல்லாருக்கும் புரியும்படியாக இருந்தது. முதல் பாகத்தில் கார்த்திக்கு பெரிய ரோல் கொடுத்துருந்தாங்க. இரண்டாவது பாகத்தில் யாருக்கு பெரிய ரோல் இன்னும் கொஞ்சம் காட்டியிருக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது யாரு? யாருக்கு அதிக ஸ்பேஸ் கொடுத்தாங்க?
உண்மையாக வந்து முதல் பாகத்தில் கார்த்திக் வந்து அப்படி ப்ளே பண்ணியிருப்பார். ப்ளே பாய் மாதிரிலாம் கூட பண்ணியிருக்காருலாம் விமர்சனம்லாம் வந்தது. முதல் பாகத்தில் வந்து விக்ரமுக்கு வந்து ஒரு சின்ன சின்ன லீட்லாம் கொடுத்துட்டு பண்ணாங்க. இதில் வந்து விக்ரம் வந்து அதிகமாக ஸ்கோர் பண்ணுவார் அப்படின்னு பார்க்கும்பொழுது அவருக்கான ஸ்பேஸும் இருக்குது. இவங்க எல்லாரையும் ஓடம் கட்டிட்டு முழுக்க முழுக்க படத்தை ஆக்கிரமிக்கிறது யாருன்னா ஐஸ்வர்யா ராய் தான். கதையின் நாயகி, கதையின் நாயகன், எது வேணாலும் சொல்லலாம். அப்படி வந்து அந்த நடிப்பு, அந்த கண்ணிலேயே தன்னுடைய கோபத்தை, தன்னுடைய குரோதத்தை, தன்னுடைய வெறியை இதெல்லாம் காட்டுற அந்த விதம்லாம் வந்து பிரமாதமாக இருக்குது. அதற்கு ஒரு சின்ன லீடை வந்து சொல்லி சொல்லியிருக்காங்க, அது ரொம்ப நல்லா இருக்குது. ஆதித்ய கரிகாலன் ஒரு இளவரசனாக இருக்கும் பொழுது ஒரு பெண்ணை லவ் பண்ணுறாரு. அந்த பெண் அனாதை பெண்ணுன்றாங்க, ஒரு வைணவ பெண்ணுன்றாங்க. அந்த பெண்ணை வந்து கொண்டு போயிடுறாரு அவர் அரண்மனைக்கு. இதுதான் பட்டத்து இளவரசின்னு ராத்திரியோட ராத்திரி அந்த ஃபேமிலியே வந்து அமுச்சு விட்டுறாங்க. அதை அவனால் தாங்க முடியல. அதையெல்லாம் தாண்டி அந்த பெண்ணிற்கு வந்து அந்த கோபம் இருக்குல்ல, நான் ஒரு சாதாரண குடியாக இருக்கிற தானே நீங்கள் அமிச்சிங்க, நான் வந்து ஒரு பட்டத்து இளவரசியாக மாறி நான் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்ற ஒரு விஷயம். அதுதான் நந்தினி கேரக்டர், அதுதான் ஐஸ்வர்யா ராய். அதன் பிறகு அந்த பெரிய பழுவேட்டரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க வந்து பட்டத்து இளவரசி ஆகி, ஆனால் அவங்க ஏன் ஆதித்ய கரிகாலனை கொல்ல முற்படுகிறாங்க, பாண்டியன் கூட ஏன் சேர்ந்துருக்காங்க அப்படின்ற விஷயத்தை இந்த சஸ்பென்ஸை வந்து முக்கால்வாசி படம் வரைக்கும் ரொம்ப அருமையாக கொண்டு வராரு மணிரத்னம். அது இந்த படத்திற்கு ஒரு பெரிய பலம்.
கடைசியில் ஒரு வாய்ஸ் ஓவரில் தான் நந்தினியை நல்லவங்க மாதிரி காமிச்சு அவங்க இறந்து போகிற மாதிரி கூட காமிச்சிருந்தாங்க சார்.
ஆமாம்
நாவல் படித்தவர்களுக்கும் திரைப்படத்திற்கும் நிறைய மாறுதல் இருக்குது. நாவல்லே சில கற்பனை கதைகள் தான் இங்கு இன்னும் அதிகமாக இருந்தது.
ஆ
ஒட்டு மொத்தமாக பார்க்கும்போது ponniyin selvan எப்படிப்பட்ட படமாக இருக்குது?
ஒட்டு மொத்தமாக பார்க்கும்போது இன்னும் கூட அதை பிரமாதப்படுத்திருக்கலாம் அப்படின்ற ஒரு வித விஷயம் நமக்கு தெரியுது. ஒருவேளை இந்த படத்தை ராஜமௌலி கிட்ட கொடுத்துருந்தா அவர் எந்த மாதிரியான ஒரு இதுவில் தந்திருப்பார், ஃபேவரில் தந்திருப்பார். மணிரத்னம் ஒன்றும் இதுவான ஒரு கிடையாது. அப்படி ஒரு எண்ணம் நமக்கு தோணுது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா முதல் பார்ட்டை விட ரெண்டாவது பார்ட்டு ஓகே.
ஓகே சார், அப்போ கடைசியாக அந்த ரெண்டாவது பாட்டு முடியும் போது சார், ராஜராஜ சோழனுடைய ஆட்சி எப்படி இருந்தது, பிறகு அவர்களுடைய வம்சாவளி பிற்கால சோழர்கள் பற்றி அதில் ஒரு வாய்ஸ் ஓவராக வந்தது.
ஆமாம்,
இதை ponniyin selvan மூன்றாவது பாகத்திற்கான ஒரு தொடக்கம் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்லை இல்லை இதோட முடிச்சிடுறாங்க அவங்க, நாவலே முடிஞ்சிருது. இதற்கப்புறம் ஒன்றா நீங்கள் கற்பனையாக ஒரு கதையை தான் உருவாக்க வேண்டியது இருக்கும். சோழர்களுடைய வரலாறு அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம கொண்டு வரணும். அதன் பிறகு யார் ஆட்சி பண்ணுறாங்கன்ற ஒரு விஷயத்தை கொண்டு வரணும். அது ஒரு இது கல்கி எழுந்தே ஒரு புனைவு கதை தான் வந்து. இதுக்கப்புறம் ஒரு புனைவு கதையை கொண்டு வரும் பொழுது வந்து இந்த படத்தினுடைய வெற்றி எப்படி இருக்குதுன்னு ஒரு வேலை வந்து இது வந்து ஒரு இப்போ நம்ம முதல் ஷோ தான் முடிஞ்சிருக்குது. அடுத்தடுத்த ஷோ நாளைக்கு நாளை மறுநாள் இதற்கு ஒரு பெரிய வரவேற்பு இருந்ததுன்னா மூன்றாவது பாகத்துக்கான விஷயத்துக்கு உள்ளே போகலாம் அவங்க. இல்லை அப்படின்னா வந்து இதோட முடிச்சிருது தான் கல்கிக்கு செய்கிற ஒரு நல்ல மரியாதை.
ஓகே சார், அது புனைவு கதையாக இருக்கட்டும். ஒருவேளை வரலாற்றுடைய உண்மை நிகழ்வை படமாக எடுக்கலாம், ராஜராஜ சோழன் பிறகு ராஜேந்திர சோழன் இவருடைய வரலாறை படமாக எடுக்கலாம் அப்படிலாம் சில டாக்லாம் வந்தது. அது போன்று எடுத்தால் எந்த இயக்குனர் எடுத்தால் நல்லா இருக்கும்னு நினைப்பீங்க? மணிரத்னம் அவர்களே எடுத்தால் நல்லா இருக்குமா?
மணிரத்னம் அவர்கள் எடுக்கலாம். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இவர் எடுக்கலாம், வெற்றிமாறனே எடுக்கலாம். வெற்றிமாறனுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பாருங்களேன் நீங்கள்.
சீமான் அவர்கள் கூட ஒரு முறை சொல்லியிருந்தாருல்ல, என் தம்பி வெற்றிமாறனியே.
உண்மையாகவே வந்து ஆமாம், வெற்றிமாறனுக்கு வந்து நீங்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி அதன் பிறகு நடந்த ஒரு விஷயம் இல்லை, நிஜமாக வேறொரு ராஜராஜ சோழனுடைய இல்லை சோழர்களுடைய இன்னொரு ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்லணும் அப்படின்னும் பொழுது அது வெற்றிமாறன்கிட்ட கொடுத்தீங்கன்னா மிக சரியாக மிக அருமையாக எடுப்பார். அதை நம்பிக்கை நிறைய இருக்குது.
சார், படத்தில் முக்கியமாக அந்த ஊமை ராணி யார், அவங்களுடைய ரோல் என்ன, வர்றாங்க காப்பாற்றுறாங்க போகிறாங்க ரிப்பீட்டு அப்படிங்கிற மாதிரி வந்துக்கிட்டே இருந்துச்சு. அவங்களோட சஸ்பென்ஸை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அது குறித்து சொல்லுங்கள் சார்.
இல்லை, உண்மையாகவே வந்து முதல் பாகத்தெல்லாம் வந்து ஊமை ராணி யாருன்னு ஒரு பெரிய விவாதம்லாம் நடந்துகிட்டு இருந்தது. நாவல் படித்தவங்களுக்கு தெரியும். அதை தாண்டியே வந்து ஒரு சஸ்பென்ஸ் அவங்க வச்சுருந்தாங்க. அந்த எதிர்பார்ப்பு யாருக்கு இருந்ததுன்னா நாவல் படிக்காதவர்கள் இருக்காங்க இல்லைங்களா. உண்மையாக ஊமை ராணி யார், இல்லை ஊமை ராணி தானா, இல்லை ஆம்பளை வேஷம் போட்டு யாராவது அந்த ஒரு நரைச்ச முடியை தான் காமிக்கிறாங்க, இதெல்லாம் பண்ணுறாங்க. இதில் வந்து கார்த்தி வந்து பாண்டியர்கள் பிடிச்சிடுறாங்க. பிடிச்சி கட்டி போட்டு ஐஸ்வர்யா வச்சு இவனை தலையை எடுத்துருங்க, இவன் ஒரு ஒற்றன் அப்படின்னு முடிவு பண்ணும்போது நான் உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்லணும் அப்படின்னு அப்படி ஒரு லீடு கொடுக்குறாரு. என்ன ரகசியம் அப்படின்னு கேட்குறாங்க. அருண்மொழிவர்மனை ஒருத்தர் காப்பாற்றினாங்க. காப்பாற்றினவங்க அச்சியசல் உங்களை மாதிரியே இருக்கிறாங்க. அருண்மொழிவர்மன் வந்து என்னை காப்பாற்றணும் நந்தினி தான் இன்னும் நம்பிக்கிட்டு இருக்கான்னும் பொழுது அப்படி ஜெர்க்காகுது. ஜெர்க்கா உடனே உண்மையாக அவங்கள எங்களை பார்த்து எங்கே பார்த்தீங்க நீங்கள் எங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் என் கட்டை ஊற்றா தானே சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த இடத்துல பார்த்தேன்னு சொல்லும் பொழுது தான் அப்போ தான் ரிவீல் ஆகுது, நந்தினியோடைய தாயார் தான் ஊமை ராணின்னு. அவங்க ஏன் ஊமை ராணியோடைய பின்னணி என்னன்னு நம்ம இப்போ சொல்லிட்டோம்னா படம் பார்க்குறவங்களுக்கு ஒரு சுவாரஸ்யம் இருக்காது.
சுவாரஸ்யம் குறைஞ்சிரும். ஏன்னா ஊமை ராணி அப்படிப்பட்ட அழுத்தமான கேரக்டரில் இருக்காங்க.
ஆமாம், அழுத்தமான கேரக்டர் கரெக்ட்,
நந்தினி எந்த அளவுக்கு இருக்காங்களோ அதுக்கு மூல காரணம் ஊமை ராணியாக இருந்தாங்க சார்.
நிச்சயமா.
எந்த அளவுக்கு நம்ம நந்தினியை பற்றி சொல்கிறோமோ, இன்னொரு சைடு குந்தவை சார், அவங்க உள்ளே வரும்போதெல்லாம் கிளாப்ஸ் பிச்சுக்குது, அப்படியே அழகுல மெய் மறந்து த்ரிஷாதான் குந்தவை அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அது குறித்து சொல்லுங்கள் சார்.
உண்மையே வந்து ஒரு படத்தில் வடிவேல் வந்து த்ரிஷாவுக்காக ஊர்லேருந்து வெளியே வந்துடுவார். த்ரிஷாவை கல்யாணம் பண்ணிக்கின்னு வந்துடுவார் ஒரு காமெடியில். ஐயோ த்ரிஷா த்ரிஷானால அது மாதிரி பார்த்தீங்கன்னா உட்கா குந்தவையை காட்டினோடனே அப்படி கிளாப்ஸ் பறக்குது. இப்படி தான் குந்தவை இருந்திருப்பாங்களோ அப்படின்ற அளவுக்கு வந்து த்ரிஷாவுடைய அந்த அழகு, உடல் அமைப்பு, அந்த நடிப்பு, அவங்களும் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யாய்க்கு நான் சளைச்ச ஆள் கிடையாதுன்னு ரொம்ப அசால்ட்டாக அந்த கதாபாத்திரத்தை பண்ணிவிட்டு பிரமாதப்படுத்தியிருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு சஸ்பென்ஸை வச்சுருக்காங்க. அந்த சஸ்பென்ஸை வந்து படம் பார்க்கும்போது தான் தெரியும்.
ஓகே சார், படத்தில் ஒரே அந்த சண்டை காட்சிகள் கடைசியில் இடம்பெற்ற ஒரு சண்டை காட்சி மட்டும் வச்சுருந்தாங்க பெரிதளவில்.
படத்தில் சண்டை காட்சிகள் காண்பிக்கப்பட்டிருக்கும் விதம் திருப்தி அடைந்ததா?
இல்லை, இன்னும் கூட அதை நல்லா பண்ணியிருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரலாற்று கதைகளில் வந்து சண்டை காட்சிகள் தான் ஒரு பிரம்மாண்டமாக இருக்கணும். அந்த பிரம்மாண்டம் இதில் வந்து போர் காட்சிகள் மாதிரியான ஒரு விஷயம் காமிக்கிறாங்க. அதில் ஏதாவது ஒரு புதுமை, நீங்கள் வந்து மற்றது வந்து நீங்கள் கதையில் கை வைக்க வேணாம், காட்சிகளில் ஏதாவது ஒரு புதுமை காட்டணும்னு. நீங்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தொழில்நுட்பம் பார்த்தீங்கன்னா விஎஃப்எக்ஸு, கிராஃபிக்ஸு இதெல்லாம் பார்த்தா ரொம்ப சாதாரணமாக இருக்குது. நீங்கள் ஒளிப்பதிவு இசையெல்லாம் தாண்டி இந்த தொழில்நுட்பத்தை ஏன் வந்து ஏதோ உப்மா கம்பெனிக்கு பண்ண மாதிரி இருக்குது. அதெல்லாம் வந்து அதெல்லாம் கவனம் செலுத்தி இவ்வளோ செலவு பண்ணுங்க, அதுக்கு செலவு பண்ணியிருந்தால் இன்னும் பிரமாதமாக இருந்திருக்கும்.
படம் எப்படியும் வசூல் ரீதியாக வெற்றி படமாக அமைஞ்சிருமா சார்?
கண்டிப்பாக ஓட்டிடுவாங்க, ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டிடுவாங்க, அதில் சந்தேகமே இல்லை.
Okay sir. Ponniyin Selvan two Ponniyin Selvan ஒன்றில் எங்கே விட்டாங்களோ அங்கேருந்து தொடங்கி ஓரளவுக்கு ஒரு சிறப்பான படமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு நம்புகிறோம். இந்த படம் குறித்து இவ்வளோ நேரம் இவ்வளோ விஷயங்களை பயந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றிகள் சார்.
வணக்கம்.